வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தன தனன தான தத்த தந்த தன தனன தான தத்த தந்த தன தனன தான தத்த தந்த தன தான. இரவினிடை வேல்தோடுத்தோடன்று முருகு மலர் வாளியைப் பீணங்கி இருகுலையும் மோதியப்படங்கு கடலோடே. எதிர்பொருது மானினைத் துறந்து சலதிகிளி வேல்தனைப் பொருந்தி இனியமுத ஆலமுற்ற கண்கள் வலையாலே. முரளிணைஞராவியைத் தொடர்ந்து விசிறிவளை மாதரைக் கலந்து மொழிய தர கோவை இருக்கருந்தி யமுதாக. முகில் முகுளி தார வெற்பணைந்து சுழிமிதுன வாவியிற் புகுந்து முழுகியழியாம நிற்ப தங்கள் தரவேணும். திரையுலவு சாகரத்திலங்கை நகரில் உரை ராவணர்க்கியைந்த திசமுடியும் மீறு பத்தொழுங்கு திணி தோளும். சிதைய ஒரு வாளியைத் துறந்த அரிமருக தீதரக் கடந்து தெளிமருவு காரணத்தமர்ந்த முருகோனே. அறமனதில் சூழ்பூரத்திருந்து கருதுமொரு மூவருக்கு இறங்கி அருளுமொரு நாயகர் பணிந்த குருநாதா. அகல் முடிவை யாதியைத் தெளிந்து இரவு பகலாக நெக்க விழுந்த அடியவர்கள் பாடலுக்கு இசைந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.